ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் இது மாறுதலுக்கான நேரம். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்ய போகின்றோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என்று வாழ்க்கையை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என்னுடைய பிள்ளையாகிய உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. ஆனால் அதை பெறும் வரை உனக்கு பொறுமைதான் இல்லை. உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் நிச்சயமாக இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து உன்னுடைய பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகே உன்னுடைய கைகளில் அவை கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்பது எப்பொழுதும் நிரந்தரம் அல்ல. கர்ம பலன்களை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே உன் அப்பா நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை வணங்கிய உடனே உனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அது சாத்தியம் இல்லை. இருந்தும் உன்னில் புலம்பலே அதுதான். நான் எவ்வளவு நாட்களாக அப்பாவை வணங்குகின்றேன், ஏன் கந்தன் என் வாழ்க்கையில் கண் திறந்து பார்க்கவில்லை என்று புலம்புகின்றாய். கவலை கொள்ளாதே, உனக்கான வாக்கை நான் கூறுகின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நடைபெறப் போகின்றது. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கப் போகின்றது. சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் உனக்கு என்ன தேவையோ அதை உன்னிடம் நான் ஒப்படைப்பேன். அதுவரை உனக்கு வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னுடைய அருகில் நான் இருப்பேன். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு தங்கமே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற பொழுது எதற்காக நீ இப்படி உன்னை வருத்தி கொள்ள வேண்டும்? நான் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் ஆரம்பத்தில் அவருடைய வாழ்வு கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக மகிழ்ச்சி அவரின் வாழ்வில் குடிபுகுந்துவிடும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் இதோ வந்துவிட்டது. உனது அன்பில் நான் உருகி போயுள்ளேன். நீ கேட்டதையும் உடனே தரப்போகின்றேன். அதற்கான நல்ல அறிகுறிகளும் உனக்கு முன்கூட்டியே தெரிய வந்து கொண்டிருக்கும். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. நீ நினைத்தது நிறைவேறும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீயே உணரப்போகின்றாய். நீ கேட்ட மாறுதலை உனக்காக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தின் எல்லைக்கே செல்லும்படியாக செய்ய போகின்றேன்.
என்னை நம்பிய உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.